உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்களுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகள் அரசாங்கத்துடன் இருப்பதாக பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். இஸ்லாமிய கடும் போக்குவாத கொள்கையுடைய பலர் ஆளும் கட்சிக்குள் அடைக்கலம் புகுந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ලංකාව මුස්ලිම් කලීෆාතයක්, මුස්ලිම් රාජ්‍යයක් කරන්න ඕනේ කියලා අත්පොත් ලියපු, අවුරුදු 15 20 පුහුණුව ලැබපු ඒ සියලුම දෙනා අද ඉන්නේ මේ ජාතික ජනබලවේග ආණ්ඩුවත් එක්ක. ඉතා පැහැදිලිව මම මේක කියන්නේ.
இந்த அரசாங்கத்தில் பிரதி அமைச்சராக கடமையாற்றி வரும் ஒருவர் இஸ்லாமிய கடும்போக்குவாதத்தை ஊக்குவிக்கும் நபர் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நிட்டம்புவ பகுதியில் அகாடமி ஒன்றின் பொறுப்பாளராக குறித்த நபர் கடமையாற்றி வருவதாகவும்
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கடவுளுக்காக உயிர்தானம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தும் குழு ஒன்றை அவர் வழிநடத்துவதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.
අදටත් නිට්ටඹුවේ තන්වීර ඇකඩමිය භාරව කටයුතු කරන නලිමිවරයෙක්. කවුද මේ නලිමිවරු කියලා කියන්නේ?
நல்லாட்சி அரசாங்கத்தை விடவும் இந்த அரசாங்கம் இஸ்லாமிய கடும் போக்குவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதில் மெத்தன போக்கினை பின்பற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். தம்மை கல்லால் அடித்து கொலை செய்ய வேண்டும் என கிழக்கு மாகாணத்தில் துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் போரில் தோற்கடிக்கப்பட்டாலும் அவர்களது கொள்கை ரீதியான போராட்டம் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உலக அளவில் தமிழர்கள் பெரும் எண்ணிக்கையில் வாழ்ந்து வருவதாகவும் சிங்களவர்களுக்கு இருக்கும் ஒரே நாடு இந்த இலங்கை மாத்திரமே எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.